வெயில் மண்டைய பிளக்குது, ரோடு ஜுவாலையா இருக்கு. அந்த நேரத்துல தூரத்துல வர்ற ஒரு கார்ல ரெண்டு மெல்லிய வெள்ளை கோடு மாதிரி லைட் மின்னிக்கிட்டு வருது. டேய், பகல்ல எதுக்கு லைட் போட்டுட்டு வர்றான்? நாம எல்லாரும் ஒரு தடவை இல்ல, பத்து தடவை யோசிச்சிருப்போம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அது லைட் இல்ல நண்பா, அது உங்க உயிரை காக்கிற சைலண்ட் பாடிகார்டு. நான் உங்கள் BCS tech. இன்னைக்கு டிஆர்எல், டே டைம் ரன்னிங் லேம்ப்ஸ்னு சொல்ற ரகசிய காவல்காரனை ஸ்கேன் பண்ண போறோம். முதல்ல ஒரு விஷயத்த கிளியரா புரிஞ்சுக்கோங்க. டிஆர்எல்லோட வேலை பாக்குறதுக்கு இல்ல, தெரியறதுக்கு. அதாவது நீங்க ரோட பார்க்கணும்னு இது இல்ல, மத்தவங்க உங்க காரை சீக்கிரமா கவனிக்கணும்னு தான். ஒரு சின்ன உதாரணம். ஸ்கூலுக்கு போற பசங்க ஃப்ளோரசன்ட் கலர் பேக் மாட்டிட்டு போவாங்க இல்ல? எதுக்கு? தூரத்துல வர்ற வண்டிக்கு அந்த பையன் உடனே கண்ணுக்கு படணும்னு தான். அதே லாஜிக் தான் டிஆர்எல். மழை, பனி, தூசி அல்லது பிரைட் வெயில்ல கூட உங்க கார் ஒரு பிரகாசமான புள்ளியா தெரியும். இதனால ரியாக்ஷன் டைம் கூடும், ஆக்சிடென்ட் சான்சஸ் குறையும். இதுதான் டிஆர்எல்லின் மெயின் வேலை. இப்போ டிஆர்எல்க்கு வர்ற வகைகள் பார்க்கலாம். ஒன்னு, ஹாலோஜன் டிஆர்எல். இது பழைய கார்ல இருக்கும். சாதாரண ஹாலோஜன் பல்பு தான், ஆனா கம்மி பவர்ல எரியும். வெளிச்சம் கொஞ்சம் மஞ்சள் கலந்த வெள்ளை. வேலை பண்ணும், ஆனா ஸ்டைல் கம்மி. ரெண்டு, எல்இடி டிஆர்எல். இதுதான் இப்போ ராஜா. இது லைட் மட்டும் இல்ல, ஒரு டிசைன், ஒரு அடையாளம். ஸ்ட்ரிப் மாதிரி L shape, Z shape, car முகத்துக்கு தனி பர்சனாலிட்டி. ஸ்விட்ச் பேக் டிஆர்எல் பார்த்திருக்கீங்களா? இண்டிகேட்டர் போட்டா வெள்ளையிலிருந்து மஞ்சளா மாறும். அதுதான் இப்போ கிரவுட் ஃபேவரேட். இப்போ எல்லாருக்கும் வர்ற ஒரே டவுட், டேய், பகல் முழுக்க லைட் எரியுதே, பேட்டரி காலி ஆயிடாதா? நண்பா, டிஆர்எல் எல்இடி தொழில்நுட்பம். அது கரண்ட் குடிக்கிற அளவு ஒரு கொசு கூட குடிக்காது. உங்க வீட்ல இருக்கிற ஒரு பழைய சிக்ஸ்டி வாட்ஸ் பல்ப் எவ்வளவு பவர் எடுக்குமோ, அதோட ஒன் பை டென் கூட டிஆர்எல் எடுக்காது. சொல்லப்போனா உங்க கார்ல ஒரு பாட்டு கேட்கிற மியூசிக் சிஸ்டம் அதிக பவர் எடுக்கும். மைலேஜுக்கும் பேட்டரி லைஃபுக்கும் ஒரு சின்ன பாதிப்பும் கிடையாது. இது ஒரு லோ கன்சம்ஷன் சேஃப்டி மேஜிக். ஒரு முக்கியமான விஷயம் நினைவில வச்சுக்கோங்க. டிஆர்எல் ஹெட்லைட் மாதிரி இல்ல. நைட் டிரைவுக்கு அது போதாது. நைட்ல லோ பீம், ஹை பீம் கரெக்டா பயன்படுத்தணும். டிஆர்எல்லின் வேலை நான் இங்க வர்றேன்னு சொல்றது, ரோடு காட்டுறது கிடையாது. டிஆர்எல்ங்கிறது ஸ்டைல் ஆக்சசரி இல்ல நண்பா, அது ஒரு விழிப்புணர்வு. உங்க கார் உயிரோட இருக்குன்னு ரோடுக்கு சொல்ற சின்ன சிக்னல். இனிமே யாராவது வெயில்ல எதுக்கு லைட் எரியுதுன்னு கேட்டா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க கார்ல எந்த மாதிரி டிஆர்எல் இருக்கு? ஹாலோஜனா, எல்இடியா, ஸ்விட்ச் பேக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு ஆட்டோடெக் ரகசியத்தோட திரும்ப வர்றேன். Drive smart, be seen, be safe.